அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனித உறுப்புக்களின் ஆற்றல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனின் உடலில் உள்ள அனைத்து பகுதிகளையும் மண் தின்றுவிடும். மனிதனின் முதுகந்தண்டின் வேறு பகுதியில் இருக்கும் உள்வால் எலும்பின் நுனியை தவிர அதை வைத்தே அவன் தன் தாயின் கருவறையில் முதல் முதலாக படைக்கப்பட்டான். அதிலிருந்தே அவன் மீண்டும் மறுமை நாளில் படைக்கப்படுவான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் 5661 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த இரட்சகன் இந்த உலகத்தில் எண்ணற்ற படைப்புகளை படைத்திருந்தாலும் அவற்றில் மனிதனை ஒரு உன்னதமான படைப்பாக படைத்திருக்கிறான். மனிதனை சிறந்த படைப்பு என்றும் கூறியதற்கு எண்ணற்ற காரணங்கள் இல்லாமல் இல்லை. மனித உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியுமே அந்த அற்புதத்தை பறைசாற்றி கொண்டுதான் இருக்கின்றன. கண் ஒளியை உணர்வதற்கு உதவுகின்ற ஒரு உறுப்பு. மனிதனுக்கு அல்லாஹ் இரண்டு கண்களை கொடுத்திருக்கிறான். உலகத்தை, வானத்தை, கடலை, ஆறுகளை, மலைகளை என எண்ணிலடங்கா அல்லாஹுவின் படைப்புக்கள் அனைத்தையும் இந்த இரண்டு கண்கள் கொண்டு பார்த்து மனிதன் உணர்கிறான். அதே போன்று கண்ணால் கண்டு அப்படி பார்த்த காட்சிகளை எப்படி அறிந்து கொள்கிறோமோ அதே போன்று காதுகளையும் அல்லாஹ் அற்புதமாக படைத்திருக்கிறான். மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் தொடங்கி பறவைகள் கூவுகின்ற இனிமையான ஓசை வரை எத்தனை எத்தனையோ அதிசயமான சப்தங்களை அறிந்து வைத்து கொண்டு எத்தனை ஆண்டுகள் கழிந்த பின்னரும் இது இன்னாருடைய குரல் என்று ஒருவரால் புரிந்து கொள்கின்ற வகையிலே அல்லாஹுடைய இந்த அமைப்பு அமையப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாக்கு வாயின் அடியில் எலும்போடு இணைக்கப்பட்ட எலும்பு தசை என்னும் வகையை சார்ந்த இளஞ்சிவப்பு நிறத்தசை.
இந்த நாக்கு வாயில் இடுகின்ற உணவை பற்கள் மெல்லுவதற்கும் வசதியாக நகர்த்தி புரட்டி திருப்பி தருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்கதாக செயல்படுகிறது. மென்ற உணவை விழுங்கி உணவு குழாய்களுக்கு தள்ளுவது இந்த நாக்கினுடைய தனித்துவமான செயல்பாடு. பற்கள் நாம் உண்ணக்கூடிய உணவினை பற்களின் மூலமாக அசை போட்டு நம் குடலுக்கு செலுத்துவதில் பற்களுடைய அந்த செயல்பாடு என்பது மிகச்சிறந்த பணியாக அமைகிறது. மனிதர்களுக்கு 2 தடவைகள் பற்கள் முளைக்கின்றன. குழந்தைகளுக்கு பற்கள் 6 மாதத்தில் முளைக்க தொடங்குகின்றன என்றெல்லாம் அறிந்திருக்கிறோம். மனிதனுடைய முகம் தலையினுடைய முன்பகுதியை குறிக்கிறது. மனிதர்களிலே நெற்றி முதல் நாடி வரையான பகுதிகள் முகம் என்கின்ற இந்த அமைப்புக்குள்ளே அடங்கிவிடும். நெற்றி, கண்ணுடைய இமைகள், கண்கள், மூக்கு, கன்னம், வாய், நாடி ஆகிய பகுதிகள் மனித முகத்திற்கு காணப்படுகின்றன. இந்த மனித முகத்திற்குள்ளே காணப்படுகின்ற இந்த உறுப்புக்கள் மனிதனை அடையாளம் காண்பதற்கு பிரதான ஒன்றாக பயன்படுத்தப்படுகிறது. இப்படி எண்ணற்ற ஆற்றல் மிக்க உறுப்புக்களை அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கி மனிதனுடைய உன்னதமான நிலைப்பாட்டை உலகம் உணர்கின்ற வகையிலே அமைத்து கொடுத்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய ஆற்றலை புரிந்து கொண்டு வாழக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.